Hey guys, நான் உங்கள் பிரியா. நீங்கள் எப்போவுமே உங்களை மற்றவங்களோட கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கீங்களா? அப்போது கண்டிப்பாக இது உங்களுக்கு தான். நீங்கள் நினைக்கிறீங்க உலகத்துலேயே நம்ம தான் இப்படி இருக்கோம், கடவுள் நம்மளை மட்டும் தான் இப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு. எல்லாத்துக்குமே ஒரு ரீசன் இருக்குது. அதை ரொம்ப சிம்பிளாக நான் புரிய வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் என் சேனலுக்கு புதுசாக எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் நான் இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸை போஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு காக்கா, அதோட ப்ராப்ளம் அது கருப்பாக அசிங்கமாக இருக்குது அப்படின்னு, அதனால அது ரொம்ப சோகமாக அழுதுட்டு இருக்கு. அந்த பக்கமாக திடீர்னு ஒரு துறவி போகிறாங்க. அந்த காக்கா அழுதுட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த காக்கா கிட்ட போய் ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க அப்படின்னு அந்த துறவி கேட்குறாங்க. அதுக்கு அந்த காக்கா, நான் அழாமல் என்ன பண்ணட்டும் அப்படின்னு, நான் இப்படி கருப்பாக அசிங்கமாக இருக்கேன், யாருக்குமே என்னை பிடிக்கலை, யாருமே எங்களை செல்ல பிராணியாக ஏற்றுக்க மாட்றாங்க, நீங்கள் பார்த்துருக்கீங்களா காக்காவை எங்கேயாவது செல்ல பிராணியாக வளர்க்குறத அப்படின்னு அந்த துறவியை பார்த்து கேட்குது. என்னோட அதிகமான டைமை நான் டெய்லி குப்பை கடங்களை தான் கழிக்கிறேன், கடவுள் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லுது. எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல, எனக்கு வாழ பிடிக்கல அப்படின்னு. அதுக்கு அந்த துறவி, சரி உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நீ என்னவா ஆகணும்னு ஆசைப்படுற, அதை என்கிட்ட சொல்லு, நான் அந்த விஷை ஃபுல்ஃபில் பண்ணுறேன் அப்படின்னு. எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடைச்சா நான் அன்னப்பறவையாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு அது சொல்லுது. சரி நீ சொல்கிற மாதிரியே நான் உன்னை மாற்றுறேன், அதுக்கு முன்னாடி நீ அன்னப்பறவையை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு அந்த துறவி சொல்கிறாங்க. அந்த காக்கா அன்னப்பறவையை பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கு. அது ஒரு குளத்துல நீந்திட்டு இருக்கிறத பார்க்குது. அதை பார்த்ததும் காக்கா, அண்ணா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, கடவுள் அழகான கலரை உங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு அந்த அன்னப்பறவையை பார்த்து காக்கா சொல்லுது. அதுக்கு அந்த அன்னப்பறவை, யார் சொன்னால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு அது கேட்குது. நிஜமாவா சொல்கிறீங்க, நீங்கள் ஹாப்பியாக இல்லையா அப்படின்னு அந்த காக்கா கேட்குது. இல்லை, நான் சந்தோஷமாக இல்லை, எனக்கு இந்த கலர் பிடிக்கவே இல்லை, இந்த கலர் சீக்கிரமாக அழுக்காயிரும், அதனால இந்த கலர் எனக்கு பிடிக்கல அப்படின்னு அந்த அன்னப்பறவை சொல்லுது. அதை கேட்டதும் ரெண்டு பேருமா சேர்ந்து அந்த துறவியை மறுபடி பார்க்க வர்றாங்க. அந்த அன்னப்பறவை துறவியை பார்த்து, எனக்கு நான் இப்படி இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லுது. அதுக்கு அந்த துறவி, சரி உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நீ என்னவா ஆகணும்னு ஆசைப்படுற அப்படின்னு அந்த துறவி அன்னப்பறவையை பார்த்து கேட்கவும் அன்னப்பறவை சொல்லுது, நான் பச்சை கிளியாக இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு. பச்சை கிளியை எல்லாரும் வீட்டில் வச்சு செல்ல பிராணியாக வளர்க்குறாங்க, அதுக்கு பேர் வைக்கிறாங்க. அது ரொம்ப அழகாக பேசுது. அது பச்சை கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதோட வாய் ரொம்ப சிவப்பு நிறத்தில் அழகாக இருக்குது. அதனால நான் பச்சை கிளியாக பிறக்கணும் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லுது. சரி, நான் உன்னோட ஆசையை ஃபுல்ஃபில் பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி நீ பச்சை கிளியை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு அந்த துறவி சொல்கிறாங்க. அந்த துறவி சொன்னதை கேட்டுட்டு அந்த காக்காவும் அன்னப்பறவையும் சேர்ந்து காட்டுக்குள்ளே பச்சை கிளியை பார்க்கறதுக்காக ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி வந்துட்டே இருக்காங்க. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை கிளி தெரியவே இல்லை. இன்னும் கொஞ்சம் தேடி பார்க்குறாங்க. ஒரே ஒரு பச்சை கிளி அவங்களோட கண்ணில் படுது. அந்த பச்சை கிளிக்கிட்ட போயிட்டு, நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னோட கலர் அவ்வளோ சூப்பராக இருக்குது, உன்னோட வாய் ரெட் கலரில் சூப்பராக இருக்குது, கடவுள் ரொம்ப அழகாக உன்னை படைச்சிருக்காங்க அப்படின்னு அந்த பச்சை கிளியை பார்த்து அண்ணா பறவை சொல்லுது. அதை கேட்டதும் அந்த பச்சை கிளி, நான் இப்படி இருக்கிறது எனக்கு பிடிக்கல, நான் சந்தோஷமாக இல்லை அப்படின்னு அது வந்து சொல்லுது. அதை கேட்டதும் அந்த காக்கா, என்ன சொல்கிற, நீ ஹாப்பியாக இல்லையா அப்படின்னு. ஆமாம், எனக்கு இந்த கலர் பிடிக்கல, காட்டுக்குள்ளே எங்கே சுற்றி பார்த்தாலும் ஒரே பச்சை கலரில் செடி கொடி மரம்னு எல்லாமே பச்சை கலரில் இருக்குது, நானும் பச்சை கலரில் இருக்கேன், அதனால எனக்கு இந்த கலர் பிடிக்கல அப்படின்னு அவங்க கிட்ட அந்த பச்சை கிளி சொல்லிட்டு இருக்கு. அதை கேட்டதும் அவங்க மூணு பேருமா சேர்ந்து மறுபடியும் அந்த துறவியை வந்து பார்க்க வராங்க. அந்த பச்சை கிளி துறவியை பார்த்து, எனக்கு இந்த கலர் பிடிக்கல, நான் இப்படி இருக்கிறது பிடிக்கல அப்படின்னு அந்த துறவியை பார்த்து கேட்குது. அதுக்கு அந்த துறவி, சரி உனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நீ என்னவாக ஆசைப்படுறன்னு பச்சை கிளியை பார்த்து அந்த துறவி கேட்கவும், பச்சை கிளி நான் மயிலாகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுது. சரி, உன்னோட விஷ நான் ஃபுல்ஃபில் பண்றேன், அதுக்கு முன்னாடி நீ மயிலை போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லவும் மூணு பேருமா சேர்ந்து மயிலை பார்க்க காட்டுக்குள்ள போறாங்க. மயில் ரொம்ப அழகா நடனம் ஆடிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு, எவ்வளவு அழகா தோகையை விரிச்சு அழகா டான்ஸ் பண்ணிட்டு இருக்க, உன்னை பார்த்தா ரொம்ப பொறாமையா இருக்கு, கடவுள் நிறைய கலர்ஸை உனக்கு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க, நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்க அப்படின்னு மயிலை பார்த்து எல்லாரும் சொல்கிறாங்க. அதுக்கு மயில், நான் ஹாப்பியாக இருக்கேன்னு உங்களுக்கு யார் சொன்னது, நான் சந்தோஷமா இல்லை அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கவும் எல்லாரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்காங்க. மயில் சொல்லுது, அந்த சத்தம் உங்களுக்கு கேட்குதா அப்படின்னு. ஆமாம் கேட்குது அப்படின்னு காக்கா சொல்லுது. மறுபடி கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் ஒரு சவுண்டு கேட்குது. அதுக்கு ஆமா அன்னப்பறவையும் ஆமா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்றாங்க.
அவங்களுக்கு என்ன சத்தம்னு புரியலை. மயில் கிட்ட கேட்குறாங்க, என்ன சத்தம் அது அப்படின்னு. கொஞ்சம் தூரத்தில் ஒரு வேடன் என்ன வேட்டையாடுறதுக்காக அம்போட நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு. என்னோட இறகுகள் ஒவ்வொன்றையும் பிடுங்கி உலக நாடுகளில் இருக்க சந்தைக்கு கொண்டு போய் விற்பாங்க. அந்த இறகுகளை மக்கள் வாங்கி அவங்க வீட்டை அலங்காரம் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ சொல்லு, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேனா அப்படின்னு மயில் பார்த்து காகத்தை கேட்குது. உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த உலகத்திலேயே ரொம்ப ஹாப்பியான பறவை யாரு அப்படின்னு மயில் காகத்தை பார்த்து கேட்குது. அதுக்கு காகம், யாரு நீயே சொல்லு அப்படின்னு. நீ தான் அப்படின்னு. என்ன நானா அப்படின்னு காகா கேட்குது. அதுக்கு மயில், ஆமா, உன்னோட இறைச்சியையோ உன்னோட இறகுகளையோ எந்த சந்தையிலையாவது கொண்டு விற்கிறாங்களா அப்படின்னு காக்கா கிட்ட கேட்குது. அதுக்கு காக்கா இல்லை அப்படின்னு சொல்லுது. உன்னை யாராவது கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சு சித்திரவதை பண்றாங்களா அப்படின்னு காக்கா கிட்ட கேக்குது. காக்கா இல்லைன்னு சொல்லுது. இப்போ சொல்லு, இந்த உலகத்திலேயே ஹாப்பியா இருக்க பறவை நீயா நானா அப்படின்னு காக்கா கிட்ட மயில் கேக்குது. அப்போதான் காக்காவுக்கு புரியுது, நம்ம நினைச்சது தப்பு அப்படின்னு. விடியிற அடுத்த நாள் பொழுது நமக்கு நிச்சயமா இல்லையான்னு கூட தெரியாது. யார் கூடயும் உங்களை கம்பேர் பண்ணவே பண்ணிடாதீங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தனித்தன்மை இருக்கு, அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்க எப்படி இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, நீங்க நீங்களா இருந்தா மட்டும்தான் சிறப்பு. வாழ்க்கைய கான்ஃபிடென்ட்டோட வாழ பழகிக்கோங்க. I hope so. நிச்சயம் இந்த story உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் க்யூட்டாக முடிச்சுக்கிறேன். பாய்.